அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மசாலா தாங்க செய்ய போகிறேன். இந்த மசாலா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த மசாலா என்னென்னத்துக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். ஃபஸ்ட்டு இந்த மசாலாவோடைய அளவுகள் வந்து நான் வந்து இப்போ வந்து சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து மல்லி எடுத்திருக்கேன். இந்த மல்லி வந்து ஒரு கிலோ அந்த வந்து மல்லி வந்து எடுத்திருக்கேன். இந்த மல்லிக்கு வந்து ஒரு கிலோ மல்லினா இரநூறு கிராம் பேடிகை வத்தல், அதாவது காஷ்மீர் வத்தல் சொல்லுவாங்களா, அந்த வத்தல் வந்து வேடிக்கை காம்பு எடுத்து எடுத்து காம்பு எடுத்து வச்சுக்கோங்க. காம்பு வந்து சேர்க்கக்கூடாது, காம்பு வேண்டாம். காம்பு எடுத்துட்டு இந்த காஷ்மீர் வத்தல் வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஜீரகம் வந்து ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. ஒரு கிலோ மல்லிக்கு ஜீரகம் வந்து ஐம்பது கிராம், சோம்பு ஐம்பது கிராம், மிளகு ஐம்பது கிராம், மஞ்சள் வந்து ஐம்பது கிராம். இந்த மசாலா வந்து நல்லா வெயில்ல காய வச்சிடணும். வெயில்ல காய வச்சுட்டு நல்லா நல்லா நொறுங்க காய வச்சிடணும். அந்த மசாலா வந்து அந்த மாதிரி காய வச்சுட்டு இதை மிஷின்ல கொடுத்து திரிச்சு வச்சுக்கணும். திரிச்சு வச்சுட்டு இதுக்கு வந்து எதுக்கு போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேமியா சேம் மசாலா சேமியா செய்வோம் பார்த்தீங்களா, அதுக்கு போடலாம். மசாலா உப்புமா செய்வோம் பார்த்தீங்களா, அந்த உப்புமாக்கு போடலாம். மெயினாக நூடுல்ஸ்க்கு போடலாம். கண்டிப்பாக இது நூடுல்ஸுக்கு போடலாம். அப்புறம் வந்து பொரியலுக்கு போடலாம். அப்புறம் நம்ம அவல் உப்புமா பண்ணுவோம், அந்த அவல் உப்புமாக்கு பண்ணலாம். அடுத்து வந்து பொரி பண்ணுவோம், பொரி பண்ணுவோம். நம்ம என்னென்ன மசாலா உப்புமா செய்வோமோ, மசாலா சாரி மசாலா டிஃபன் எதெல்லாம் செய்வோமோ அது எல்லாத்துக்குமே இந்த மசாலா வந்து போட்டுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த மசாலா வந்து. நீங்கள் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நான் நல்லா வெயிலில் காய வச்சு திரிக்க போகிறேன். அடுத்து வந்து
மசாலா பொடி வந்து இப்போ திரிச்சிட்டு வந்துட்டேன். மசாலா பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி மசாலா செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது வந்து எல்லாத்துக்குமே போடலாம். பொரியல், நூடுல்ஸு, அப்புறம் வந்து மசாலா சேமியா, அப்புறம் மசாலா உப்புமா, இப்போ பொரி, அப்புறம் அவல், எல்லாத்துக்குமே இதை வந்து போடலாம். கண்டிப்பாக நீங்களும் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.